பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் ஒவ்வொரு நாளும் அடுத்த கட்ட உச்சத்தை எட்டி வருகிறது. ராமதாஸ் ஒரு பக்கம் கடைசி மூச்சு இருக்கும் வரை அன்புமணிக்கு தலைவர் பதவியை அளிக்க மாட்டேன் என்று கூறி வரும் சூழலில் அன்புமணி ஒவ்வொரு மாவட்டமாக பொதுக்குழுவை கூட்டி தனக்கான ஆதரவை திரட்டி வருகிறார். அது மட்டுமல்லாமல் ராமதாஸ் ஆதரவாளர்களாக இருக்கும் எம்எல்ஏக்கள் ஜி கே மணி மற்றும் அருள் இருவரையும் அன்புமணி கிண்டல் செய்திருக்கிறார். அவர்களின் உடல் நலம் விரைவாக குணமடைய அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் என்று அன்புமணி கூற அங்கிருந்து அவரின் ஆதரவாளர்கள் அனைவரும் சிரிக்க தொடங்கினார்கள். பாமகவில் ஏற்பட்டுள்ள பிளவு காரணமாக கூட்டணி அமைப்பதில் சிக்கல் உருவாக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இதனிடையே விசிக தலைவர் திருமாவளவன் பாமக மற்றும் பாஜக இருக்கும் கூட்டணியில் ஒருபோதும் இணைய மாட்டேன் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் திமுக கூட்டணிக்குள் பாமக வந்தாலும் விசிக வெளியேறும் என்பதையும் கூறியிருக்கிறார். பாமக குறித்த திருமாவளவனின் கருத்து குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்த போது கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது ராமதாஸ் அது அவருடைய கருத்து, அவருடைய கொள்கை, அதில் கருத்து சொல்வதற்கு நான் யார்? ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து, கொள்கை, முரண்பாடு, ஈர்ப்பு உள்ளிட்டவை இருக்கும். அதனை நாம் கருத்து சொல்ல வேண்டியதில்லை என்று தெரிவித்துள்ளார். அண்மையில் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த ராமதாஸ், நானும் திருமாவளவனும் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருந்தோம், இருக்கிறோம், இருப்போம். பட்டியலினத்தை சேர்ந்தவரின் சடலத்தை ஊர் தெருவின் வழியே கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட போதும் தடையை மீறி அந்த சடலத்தை தோளில் சுமந்து சென்றேன். அதற்காக தமிழ் குடி தாங்கி என்ற பட்டம் கொடுத்து பாராட்டியவர் ராமதாஸ். அன்புமணி அவரின் தந்தையை கலங்கவிடக் கூடாது, அவரின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்று திருமாவளவன் கூறியது மகிழ்ச்சி அளித்தது. அதேபோல் திருமாவளவன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாதது தனிப்பட்ட முறையில் தனக்கு வருத்தம் அளிக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் பாமக தொடர்பாகவும் பாமக திமுக கூட்டணியில் இணைந்தால் விசிகவின் நிலைப்பாடு குறித்தும் பேசியுள்ளார் விசிக தலைவர் திருமாவளவன். திருமாவளவன் பேசுகையில், பாமகவுடன் உறவை முறித்துக் கொண்டது நாங்கள் ஆழமாக சிந்தித்து எடுத்த முடிவு. நாங்கள் வன்னியர் சமூகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. பாமக வன்னியர்களையும் தங்களுக்கு சாதகமாக கட்சியின் நலனுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தலித்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை அவர்கள் கையில் எடுத்தார்கள். முதலில் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது தலித் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், குடிசைகளை கொளுத்தினார்கள், எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தது. அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் என ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்தினார். ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்திய தலித் அல்லாத முதல் தலைவர் ராமதாஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆக்கினார். அம்பேத்கருக்கு சிலைகளை நிறுவினார். தலித் சமூகத்தை சேர்ந்தவர்தான் பாமகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக இருப்பார். முதல் முறையாக இரண்டு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கினார் ராமதாஸ். இதெல்லாம் அந்த காலத்தில் இரண்டு சமூகங்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்காக அளப்பரிய முயற்சி. அதன் பிறகு அதனை தொடர்ந்து செய்ய வேண்டுமா இல்லையா? சமூக நல்லிணக்கத்தை பேண வேண்டுமா இல்லையா? நான் எப்படி உங்களுக்கு எதிரியாக முடியும்? நான் எந்த இடத்தில் உங்களுக்கு எதிராக பேசியிருக்கிறேன் என கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக கூட்டணியில் பாமக இடம்பெற்றால் திருமாவளவன் என்ன நினைத்துக் கொள்வார் என ராமதாசுக்கு சங்கடம் இருப்பதாக பேசப்படுகிறது என்ற கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், நான் யாருக்கும் இடையூறாக இருக்க மாட்டேன், நான் யாருக்கும் நெருக்கடி தர மாட்டேன், நிர்பந்தம் தர மாட்டேன். அது அவர்கள் எடுக்கிற முடிவுகள். திமுகவுக்கும் பாமகவுக்கும் இடையே அப்படி ஒரு நல்லிணக்கம் இருந்து அப்படி ஒரு முடிவு எடுத்தால் நான் தலையிட மாட்டேன். நாங்கள் கூட்டணியில் இருந்து வெளியேறுவோம், நாங்கள் தனியாக நிற்போம், சும்மா வேட்பாளர்களை போடுவோம், ஃபார்மாலிட்டி தேர்தலை சந்திப்போம். ஜெயிப்பது தோற்பது பற்றி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்கள் எங்களது கொள்கை எதுவோ அதற்காக தான் களத்தில் நிற்கிறோம். இந்த தேர்தலில் நான்கு பேர் இருக்கிறோம். அடுத்த தேர்தலில் ஒன்றுமே இல்லை என்றாலும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.